Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் வயிற்றில் பப்பாளியை சாப்பிட்டால் இந்த பிரச்சனைகள் தீருமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பப்பாளி ஒரு சுவையான மற்றும் ஆரோக்கியமான பழமாகும். இதில் ஊட்டச்சத்துக்கள் அதிகம். Vitamin A, vitamin C, papain, நார்ச்சத்து போன்ற கூறுகள் இதில் இருக்கின்றன. பப்பாளி சாப்பிடுவதற்கு சுவையானது மட்டுமல்ல, உங்களுடைய ஆரோக்கியத்திற்குமே மிகவும் நன்மை தரக்கூடியது. பப்பாளியை உங்களுடைய உணவில் பல வழிகளில் சேர்த்துக் கொள்ளலாம். ஆனால் காலையில் வெறும் வயிற்றில் அதை உட்கொள்வது இன்னும் பலனளிக்கும். ஆனால் நீங்கள் சர்க்கரை நோயாளியாக இருந்தால் கண்டிப்பாக வெறும் வயிற்றில் பப்பாளியை சாப்பிடக்கூடாது என மருத்துவர்கள் சொல்கிறார்கள். பப்பாளி சாப்பிடுவது உடல் எடையை குறைக்கும் திறன், ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கும், நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை அளித்தல், வயதானதை எதிர்த்து போராடுதல், காயத்தை குணப்படுத்துதல் உள்ளிட்ட பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. தேசிய சுகாதார நிறுவனம், அதாவது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் வெளியிடப்பட்ட ஒரு ரிசர்ச்சில் பப்பாளியில் காணப்படும் இந்த பாப்பைன் என்ற நொதி செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறதாம். இந்த நொதி புரதங்களை உடைக்க உதவுகிறது. இதன் காரணமாக உணவு எளிதில் செரிக்கப்படுகிறது. பப்பாளியை வெறும் வயிற்றில் சாப்பிடுவதன் மூலம் இந்த நொதி மிகவும் திறம்பட செயல்படுகிறது. வாயு, அஜீரணம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. அடுத்ததாக பப்பாளியில் விட்டமின் சி இருக்கிறது. இது நோய் எதிர்ப்பு மண்டல செயல்பாட்டை அதிகரிக்கும் ஊட்டச்சத்தாகும். அதிக அளவு விட்டமின் சியுடன் உங்களை நாளை தொடங்குவது உங்களை உடலை நோய் தொற்றுக்கள் மற்றும் நோய்களிலிருந்து பாதுகாக்க உதவும். எனவே நோய்களும் தொற்று நோய்களையும் தடுக்க நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகள் நிறைந்த உணவை உட்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பப்பாளி குறைந்த கலோரியும் நார்ச்சத்தும் நிறைந்த பழம். இது உணவை விரைவாக ஜீரணிக்க உதவுகிறது. நீண்ட நேரம் நிரம்பிய உணர்வை ஏற்படுத்துகிறது. இது உங்களை குறைவாக சாப்பிட வைக்கிறது. எடை குறைக்கவும் இது உதவுகிறது. பப்பாளியில் விட்டமின் ஏ இருக்கிறது. இது ஆரோக்கியமான சருமத்திற்கு அவசியம். பப்பாளியை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், முகப்பருவை குறைக்கவும், முன்கூட்டியே முதுமையை தடுக்கவும் உதவும். சிறந்த தோல் ஆரோக்கியத்திற்காக உங்களுடைய உணவில் மற்ற சத்தான நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பப்பாளியில் நார்ச்சத்து, பொட்டாசியம், ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்துள்ளன. இவை அனைத்துமே இதய ஆரோக்கியத்திற்கு அவசியம். பப்பாளியை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது இதய நோய் அபாயத்தை குறைக்கவும், கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும், பக்கவாதத்தை தடுக்கவும் உதவும். பப்பாளி பழம் இன்று பெரும்பாலானோர் விரும்பி உண்ணும் பழமாகும். ஆனால் இதை சர்க்கரை நோயாளிகள் உட்கொள்ளலாமா என்பது கேள்வியாகத்தான் உள்ளது. உண்மையாக சர்க்கரை நோயாளிகள் பப்பாளியை உட்கொள்ளலாம். ஏனெனில் இவை குறைந்த அளவிலான கிளைசிமிக் இண்டெக்ஸ் மற்றும் நார்ச்சத்துக்களை கொண்டுள்ளது. ஆனால் இவற்றை தெரியாமல் கூட வெறும் வயிற்றில் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது முக்கியம். இது தவிர உங்களுக்கு லேடெக்ஸ் அல்லது பப்பைன் ஒவ்வாமை இருந்தால் எந்த வகையிலுமே பப்பாளி சாப்பிடுவது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். அதனால் நீரிழிவு நோயாளிகள் மட்டும் வெறும் வயிற்றில் இந்த பப்பாளியை சாப்பிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.